சித்திக்கெல்லாம்
சுத்தமான கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க.
சிறிதளவு
உளுந்தம் பருப்பு தேவையான அளவு, கடுகு தேவையான அளவு, கருவேப்பிலை, பல்லாரி நீள நீளமாக வெட்டி வச்சுக்கோங்க.
ரெண்டு பல்லாரி,
ரெண்டு பல்லாரி எடுத்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை போட்டு நல்லா வசக்கணும். அது நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம், நல்லா வசக்குனதுக்கப்புறம் தக்காளி ஒன்று கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா மூணு கட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வசக்குங்க. நல்லா வசக்கு வசக்குன்னு வசக்குங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் தேவையான அளவு,
கல்,
கல் உப்பு தேவையான அளவு. அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சு குக்கரில் அவிச்சு வச்சு தொலியை உரித்து வச்சுக்கோங்க. அதை கையாலேயே பிசுக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கோங்க. உருளைக்கிழங்கு குருமா ரெடியாகி கொண்டிருக்கிறது.
இந்த கிழங்கு குருமா, மல்லி பூரிக்கு கரமா
மல்லி இலை, பூரிக்கு தே கிழங்கு கறி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
ரெடி. பூரி குடிச்சிட்டு பால் பொங்கல் வச்சுட்டு ஐயா நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கணும்.
சுவையான பூரி ரெடி. பூரி கிழங்கு கறி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.